இந்த பகுதியில இப்போ ரசம் இறக்குவது எப்படி என்ன ஒரு ரகசியம். வெளி சந்தையில கிடக்கிற ரசம் எல்லாம் தூய்மையற்றி இருக்கும், நிறைய கழிவு இருக்கும் அதுல. ஆகவே அதை காட்டிலும் மூலத்திலிருந்து நாமே ரசம் இறக்கி விடுவோம் என்று ரெண்டு மூலம், ஒன்று வீரம், ஒன்று லிங்கம். வீரத்திலே எடுப்பது பற்றி பின்னாலே பார்ப்போம். அது மிகவும் ரகசியமான ஒன்று. ஏன்னா சிவன் சம்பந்தப்பட்ட செய்தி. பாதரசம் என்பது சிவனுடைய விந்து என்று சொல்லுவார்கள். ஆகவே மிகவும் அதுக்கு பிறகு மிகவும் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய ஒரு மூலம் அது. லிங்கத்தை பற்றி மட்டும் சொல்றேன். அந்த லிங்கம் அப்படிங்கிற அந்த பாஷான கட்டியை வாங்கி ஒரு சட்டி சட்டியில சித்திரமூல வேர், சித்திரமூலம் அப்படின்னு கேட்டா சின்ன சின்னதா இருக்கும் வேர் ஒண்ணு. அந்த சித்திரமூல வேரை சட்டியின் அடி உள்பகுதியில அடுக்கி வச்சிடணும். அதற்குள்ள லிங்கத்தை வச்சு தேவையான அளவுக்கு லிங்கத்தை சித்திரமூல வேருக்கு மேலே வைத்து விட்டு மேலே ஒரு சட்டியை மூடி சீலை மண் செய்து, சீலை மண்ணுன்னா ஒரு ஒரு ஆறு அடி இருக்கிற துண்டு துணியில களிமண்ணையோ சாணியையோ தடவி இந்த கீழே இருக்கிற சட்டியின் வாயிலை வேறொரு சட்டியின் வாயிலோடு பொருத்தி வைத்து இடைவெளி இல்லாதல் இல்லாதபடி அந்த துணியை சுத்தி விடுவார்கள். ஒரு ஆறு சுத்து சுத்தி மூடி வச்சிடுவாங்க. இந்த லிங்கம் வைத்திருக்கிற சட்டியை ஒரு அடுப்பில் ஏற்றி ஒரே விறகால எட்டு மணி நேரம் எரிக்கவும். ஒரே விறகால. நான் அப்போ புளிய விறகால அரைச்சேன். அப்படி எரிக்கும் போது மேல சட்டியில ஒரு கோணி பைய போட்டு ஈரப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்.
அப்படி ஈரப்படுத்திக்கிட்டே இருந்து பதினாறு மணி நேரம் கழித்து அந்த கோழியை எடுத்துவிட்டு சீரை மண்ணை பிரிச்சுட்டு பார்த்தா மேல இருக்க சட்டியில ரசம் படிந்திருக்கும். பதங்கம்னு பேர் இதுக்கு. ரசம் படிஞ்சிருக்கும். அந்த ரசத்தை மெல்ல பிரஷ் பண்ணி எடுத்துடணும். அந்த ரசத்தினுடைய ஆவி வெளிவருவதற்கு, முழுமையும் வெளிவருவதற்கு மூணு மணி நேரம் ஆகும். இது தெரியாம முகத்தை உள்ள விட்டுட்டா அவ்வளவுதான். அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது எனக்கு. இது ரசம் இறக்கிற முறை. இந்த இறக்கிய ரசத்தை தூய்மை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் தூய்மை செய்த பிறகுதான் கட்ட ஆரம்பிக்கணும். இது ஒட்டடை, செங்கல் தூள் இது மாதிரி போட்டு அரைக்கணும். கல்வத்தில் அரைச்சி சுத்தம் பண்ணணும். அதுக்கு பிறகு ரொம்ப குறி குறிப்பாக தான் அதை சொல்ல முடியும். என்றாலும் கூட இது முழுமையான வைத்தியத்திற்கோ வாதத்திற்கோ பயன்படக்கூடிய முறை தயாரிப்பு இல்லை. குறிப்பான ஒரு செய்தி தான் இது. ரசமணி ரகசியங்கிற புத்தகத்துல ஒரிஜினல் உண்மையான மணி தயாரிப்பு முறை சித்தைகள் இலக்கியத்திலிருந்து அப்படியே கொடுத்துருக்கேன். அது வாய்ப்பும் வசதியும் அறிவும் உள்ளவர்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ நான் சொல்ற இந்த முறை சாதாரண ரசமணி, அவ்வளவுதான். அதுக்கு உரிய இலக்கணங்கள் அதுக்கு கிடையாது, பொருந்தாது. உண்மையான வேதிக்கின்ற ஆற்றலுடைய ரசமணி அப்படிங்கிறதுக்கு சில இலக்கணங்கள் உண்டு. மாட்டின் முதுகு மேல வைத்தா மாடு பால் கறக்காது. இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே வைத்தால் அது சுழல வேண்டும்.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு பத்து கிராம் மணின்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு பத்து கிராம் தூய ரசத்தை அதற்கு உணவாக கொடுக்க வேண்டும். பத்து கிராம் மணியோடு இன்னொரு பத்து கிராம் ரசத்தை கொடுத்தா மணியின் எடை பத்து கிராம் தான் இருக்கும். அதுதான் ஒரிஜினல் மணி. உள்ளங்கையிலே வைத்தால் எடை அதிகமாக கூடும். இது மாதிரி நிறைய இலக்கணங்கள் அதற்கு உண்டு. இதனை தொடர்ந்து அடுத்த பகுதியில் மீதி விளக்குகிறேன்.